தேசிய மக்கள் சக்தியின் அனுராதபுரம் மாநகர சபைக்கு தெரிவான உறுப்பினர்கள் இன்று சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டனர். வர்த்தக, வாணிப, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்கவின் தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது.
මට හිතෙන්නේ ජනතාවට අපි දීපු පොරොන්දුව දැන් ජනතාව අස්පනා අපිට දකිමින් ඉන්නවනේ නේද?
மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகள் தற்போது நிறைவேற்றப்பட்டுக் கொண்டிருப்பதை மக்களால் காணக்கூடியதாக உள்ளது.
කවදාවත් හිරේ යන්නේ නැති වෙයි කියලා හිතන් හිටපු මිනිස්සු දැන් වැලිකඩ බලය අල්ලලා තියෙනවා. ඒ නිසා අපිට තියෙන්නේ ජනතාවට කියන්න ඔබ දැම්මු විශ්වාසය රකිලා තියෙනවා.
ஒரு நாளும் சிறைக்கு செல்லப் போவதில்லை என நினைத்துக் கொண்டிருந்தவர்கள் தற்போது வெளிக்கடையில் பெரும்பான்மையை பெற்றுள்ளனர்.
ඒක පළාත් පාලන ආයතන වලටත් අදාළ. මේ අයත් ඒ ඔක්කොම වංචාව දූෂණ නැතුව කාර්යක්ෂම පළාත් සභාවක් පළාත් පාලන ආයතනයක් බවට පත් කරන්න තමයි වැඩ කරන්නේ.
எனவே மக்கள் கொண்டுள்ள நம்பிக்கையை நாம் காப்பாற்றியுள்ளோம் என்றே கூற வேண்டும். இது உள்ளூராட்சி மன்றங்களுக்கும் பொருந்தும்.
කිසිදු පළාත් පාලන ආයතනයක සභාපතිවරයෙක්, නගරාධිපති සභාපතිවරයෙක්, එහෙම නැත්නම් මන්ත්‍රීවරයෙක්, මන්ත්‍රීවරියක් කිසිදු ආයුධ මහජන මුදල් අවභාවිතා වෙන සිද්ධියකට සම්බන්ධ වෙන්නේ නැහැ කියලා සහතිකය අපිට දෙන්න පුළුවන්.
திருட்டு, மோசடி இல்லாத வினைத்திறனுடன் கூடிய உள்ளூராட்சி மன்றத்தை அமைக்கவே நாங்கள் செயற்படுகின்றோம். எந்தவொரு உள்ளூராட்சி மன்றத்திலும் மாநகர மேயரோ, தவிசாளரோ, உறுப்பினரோ எந்த வகையிலும் பொதுமக்கள் நிதியை முறைகேடாக பயன்படுத்தும் சம்பவங்களுடன் தொடர்பட மாட்டார்கள் என்ற உறுதிமொழியை நாம் வழங்குகின்றோம்.
தேசிய மக்கள் சக்தியின் கலாவெவ தொகுதிக்குட்பட்ட 3 பிரதேச செயலகங்களுக்கான உறுப்பினர்களும் இன்று சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டனர். கலாவெவ தொகுதி அமைப்பாளரும் காணி மற்றும் நீர்ப்பாசன பிரதி அமைச்சருமான டாக்டர் சுனில் ரணசிங்கவின் தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது.
உறுப்பினர்களை தெரிவு செய்வதில் நாம் பதறவில்லை, எம்மிடம் பதற்றமும் இல்லை. தற்போது வர்த்தமானி தாமதமாகின்ற நிலையில் உள்ளூராட்சி மன்றங்களை ஸ்தாபிப்பதற்காக மும்முரமாக உள்ளனர். எதிர்க்கட்சியினருக்கு இது ஆசீர்வாதம். உறுப்பினர்களை தெரிவு செய்வதில் எதிர்க்கட்சியினருக்கு முடியாமல் இருக்கின்றமையே வர்த்தமானி தாமதமானமைக்கான பிரதான காரணம் என நான் நினைக்கின்றேன். பேரவை கூடி உள்ளூராட்சி மன்றங்களை ஸ்தாபிப்போம் என கூறினாலும் இதுவே அவர்களுக்குள்ள பிரச்சினை. நெருக்கடி அங்கேயே உள்ளது. எனினும் எமக்கு அவ்வாறான பிரச்சினை இல்லை.
தேசிய மக்கள் சக்தியின் பொலனறுவை மாவட்டத்திற்கான உள்ளூராட்சி மன்றங்களுக்காக தெரிவு செய்யப்பட்ட மேலும் சில உறுப்பினர்கள் பொலனறுவை மாவட்ட அமைப்பாளர் வீடமைப்பு பிரதி அமைச்சர் TB Sarath தலைமையில் இன்று சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டனர்.
நெருக்கடிகளை அதிகரித்துக் கொண்டு உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைக்க முடியாது. அது நடக்காது. எதிர்க்கட்சிக்கு இருக்கையொன்றை மாத்திரம் வைத்துக் கொள்ள வேண்டியுள்ளமை தொடர்பில் எமக்கு அறிய கிடைக்கின்றது. உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தவிசாளர் பதவிகளுக்காக எதிர்க்கட்சிக்குள்ளேயே 7-8 பிளவுகள் உள்ளன. அவ்வாறாயின் 7-8 பேருக்கும் தலைமைத்துவத்தை வழங்கி உள்ளூராட்சி மன்றங்களை ஸ்தாபிக்க முடியாது. எனவே எதிர்க்கட்சியினர் செய்யும் இந்த வேலைகள் அனைத்தும் பயனற்றவை.
மீரிகம பிரதேச சபைக்கு தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தி தெரிவாகியுள்ள உறுப்பினர்கள், தவிசாளர், உபதவிசாளர் ஆகியோரும் இன்று சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டனர். கம்பஹ மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களான தர்மபிரிய விஜயசிங்க, சமிந்த லலித்குமார் ஆகியோர் முன்னிலையில் சத்தியப்பிரமாண நிகழ்வு நடைபெற்றது. ஐக்கிய மக்கள் சக்தியின் பொலன்னறுவை மாவட்ட உள்ளூராட்சி மன்றங்களுக்காக தெரிவான உறுப்பினர்களும் இன்று சத்தியப்பிரமாணம் செய்தனர்.
පොළොන්නරුව දිස්ත්‍රික්කයේ.
இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மத்துகம, அகலவத்த, பாலேந்துனுவர, வலல்லாவிட்ட, தொடங்கொட பிரதேச சபைகளுக்காக ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் தெரிவான உறுப்பினர்கள் இன்று சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டனர். சர்வஜன அதிகாரம் கட்சியின் சார்பில் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தெரிவான உறுப்பினர்களும் கொழும்பில் இன்று சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டனர்.
ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාව.